Idli பத்தி எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு சுவாரஸ்யமான கதையை கேட்க ரெடியா? சரி, இப்போ இத கற்பனை பண்ணுங்க. நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி பழங்கால இந்தியா. சில பேர் Idli தமிழ்நாட்டுல தான் உருவானதுன்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் இந்தோனேஷிய வியாபாரிகள் இங்க கொண்டு வந்தாங்கன்னு நம்புறாங்க. ஆனா இங்கதான் ஜாலியான விஷயம் இருக்கு. ஒரு சமையல்காரர் தன்னோட சமையலறையில புதுசா ஏதோ செய்யறாருன்னு கற்பனை பண்ணுங்க. அரிசியும் உளுந்தையும் கலந்து அதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றி இரவு முழுக்க வைக்கிறா. அப்புறம் அதை அரைச்சு ஆவியில வேக வைக்கிறா. அவ்வளோதான். மெதுவா பஞ்சு மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ரெடி. கதை என்னன்னா, இந்த ஆவியில் வேக வச்ச அதிசயம் உடனே ஹிட் ஆயிடுச்சு. அரண்மனைகள்ல இருந்து சாதாரண சமையலறைகள் வரைக்கும் Idli எல்லாருடைய வாயையும் தண்டி ஊற வச்சிடுச்சு. அடுத்த தடவை நீங்க ஒரு அருமையான இட்லியை சாப்பிடும்போது நீங்க வரலாற்றுல ஒரு பகுதியை ரசிக்கிறீங்கன்னு நினைச்சு பாருங்க. சூப்பரா இருக்கு இல்ல? இன்னும் நிறைய சமையல் கதைகளுக்காக காத்திருங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஷேர் பண்ணுங்க.